வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாளைக்கு நமக்கு நிர்மலோட குலுக்கல் இருக்குது. அந்த ஒரு குலுக்கலுக்கு ஒரு தரமான கெஸ்ஸிங் நம்பர்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். நம்மளோட சேனலில் இனிமேல் வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து டிக்கெட் கொடுக்க போகிறோம். அது எப்படி அப்படிதையும் இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஓகே, அதில் முதல்ல நம்ம கெஸ்ஸிங் நம்பர்ஸ் வந்து பார்த்துருவோம். நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம 13:30லேருந்து 13:39 வரைக்கும் உள்ள அந்த ஒரு 10 செட் கிடச்ச அப்படின்னா ட்ரை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி 13:36 அப்போல நம்பர் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அந்த நம்பர் ட்ரை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 13:38மே சிங்கிள் செட் எடுக்குதுங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? 21:10லேருந்து 21:19 வரைக்கும் உள்ள அந்த ஒரு 10 செட் கிடச்ச அப்படின்னாலும் நாளை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதில் 21:13 ஒரு நல்ல நம்பராக இருக்கும். அதே மாதிரி 21:16 ஒரு நல்ல நம்பராக இருக்கும். கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. 26:90லேருந்து 26:99 வரைக்கும் உள்ள அந்த ஒரு 10 செட் கிடச்ச அப்படின்னாலும் நாளை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். 26:91 ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. 46:20லேருந்து 46:29 வரைக்கும் உள்ள அந்த ஒரு 10 செட்டுமே நாளைக்கு உங்களுக்கு ப்ரைஸ் அடிக்கிற நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் அந்த நம்பர் கிடச்சப்பனாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. இதில் 46:24, 46:27, 46:28 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ரைஸ் அடிக்க அதிகமான சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த நம்பர்ஸ் எல்லாம் கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த கிவ் பற்றி லைட்டை வந்து பார்த்துடலாம். அதாவது ஃப்ரீ டிக்கெட் அப்படின்னு பார்த்தா சொன்னேன்ல, அது வேறு எதுவும் இல்லை. நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணணும். அப்படி ஷேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 100 வியூஸுக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அது யார் அதிகமாக ஷேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஓகேவா? இப்போ ஒரு 10,000 வியூஸ் போயிட்டு வச்சுக்கோங்க. 10,000 வேண்டாம், அவ்வளோ பெருசாக எதுக்கு எதிர்பார்க்குறோம். ஒரு 1000 வியூஸ் போயிடுச்சு அப்படின்னா 10 பேர் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். 10,000 வியூஸ் போயிடுச்சு அப்படின்னா 100 பேர் பார்த்தா கிடைக்கும். ஓகேவா? இதான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃப்ரீ டிக்கெட்டோட கான்செப்ட். நீங்களும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஜாயின் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? 4000லேருந்து 4009 வரைக்கும் உள்ள அந்த ஒரு 10 செட் கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. இல்லை 4000, 4007, 4009 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான சான்சஸ் இருக்குது. 2960லேருந்து 2969 வரைக்கும் உள்ள அந்த ஒரு 10 செட் கிடச்ச அப்படின்னாலும் ட்ரை பண்ணிக்கோங்க. இதில் 2963, 2967 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான சான்சஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பண்டில் எடுக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு நாளைக்கு உங்களுக்கு 3600லேருந்து 3624 வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் அதிக ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் 4125லேருந்து 4149 வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டிலுமே அதிகமான சான்சஸ் இருக்குது. 5650லேருந்து 5674 வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. 9825லேருந்து 9849 வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டிலுமே நாளைக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் 8150லேருந்து 8174 அந்த ஒரு பண்டில், 9625லேருந்து 9649 அந்த பண்டில் இதெல்லாம் பார்த்தா நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோ பற்றி முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எவ்வளோ வியூஸ் போகுது அப்படின்னு வந்து பார்ப்போம். 100 வியூஸ்க்கு மேலே போச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கிவ்வே இருக்கும். யார் அதிகமாக ஷேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பார்த்தா ஃப்ரீ டிக்கெட் பார்த்தா கிடச்சிடும். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் பண்ணும்போது டெய்லியுமே ஃப்ரீ டிக்கெட் பார்த்தா வாங்கிட்டே இருக்கலாம். இது உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தா முடிச்சுக்கலாம். ஸோ thanks for வாட்சிங்.